அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல் கபீரான அல்லாஹுக்கு அளவேதும் உண்டோ? உருவமிலா அருவமான அவனை உருவகிக்க முடியுமோ? எதனை கொண்டு அவனை அளந்து பார்க்க முடியும்? அவனது ஆற்றலை, வலிமையை, வல்லமையை, மேன்மையை, மகத்துவத்தை, மாண்பை, உன்னதத்தை, உயர்வை, சிறப்பை, நிலைப்பை எல்லாம் பலவீனமான நமது சிந்தனை சிலந்தி வலை சிக்க வைத்து காட்டிவிடுமா? அல்லாஹுவை முழுமையாக அவனே அறிவான். அல்லாஹுவின் நூறாக இருக்கின்ற அருமை திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அறிவார்கள். வேறு எந்த நபியும் கூட அவனை அறிகின்ற முழுமை ஆற்றலை பெற்றிருக்கவில்லை. அல்லாஹுவும் அவனுடைய ரசூலுமே அனைத்தையும் அறிந்தவர்கள். இந்த சத்தியத்தை திருக்குர்ஆன் வசனங்களும் திரு நபி மொழிகளும் நமக்கு தெரிவிக்கின்றன. மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அவன் நன்கறிந்தவன். அவன் மிக பெரியவன், மிக மிக உயர்ந்தவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி கூறுகிறான். அதாவது மனிதர்களின் கண்களின் முன்னால் நடப்பவையும் அவர்கள் அறியா வண்ணம் மறைவாக நடப்பவற்றையும் மிக நன்றாக அறிவான். அவனுக்கு மறைவானது என்பது எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஆற்றல் மிகு அல்லாஹ் அனைத்தையும் விட பெரியவனும் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவனும் ஆவான். விசுவாசிகளே, நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவன் என்பதையும், நிச்சயமாக அல்லாஹ் தன் ஞானத்தால் எல்லாவற்றையும் சூழ்ந்து அறிந்து கொண்டிருக்கின்றான் என்பதையும் நீங்கள் திட்டமாக அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் அல்லாஹ், பெண்களின் நிர்வாகிகளாக இருக்கும் ஆண்கள் பெண்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தி, நிச்சயமாக அல்லாஹ் மிக மேன்மையானவனும் மிக பெரியவனும் ஆவான் என்றும் சொல்கிறான். கடவுள்களாக கருதப்படும் எதுவும் பொய்யானவையே அல்லாஹுவை தவிர என்று சொல்லும் அல்லாஹ் தான் தான் மிக பெரியவன், தனக்கு நிகரானது எதுவும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறான். அவனுடைய அனுமதியை பெற்றவர்களைத் தவிர மற்றெந்த மலக்கும் அவனிடத்தில் பரிந்து பேசுவதும் பயனளிக்காது. அல்லாஹுடைய யாதொரு கட்டளை பிறக்கும் பட்சத்தில் அவர்கள் பயந்து நடுங்குகின்றனர். அவர்களுடைய இருதயங்களிலிருந்து நடுக்கம் நீங்கியதும் அவர்களில் ஒருவர் மற்றவரை நோக்கி, உங்கள் இறைவன் என்ன கட்டளையிட்டான் என்று கேட்பார்கள். அதற்கு மற்றவர்கள், இட வேண்டிய உண்மையான கட்டளையையே இட்டான், அவனோ மிக்க மேலானவனும் மிக பெரியவனும் ஆவான் என்று கூறுவார்கள் என்று திருக்குர்ஆன் தெரிவிக்கிறது. அல்லாஹ் அனுமதி அளித்தவரை தவிர வேறு யாரும் அவனிடம் பரிந்து பேச முடியாது என்று தெரிவிக்கிறான் அல்லாஹ். அதாவது அல்லாஹ்வின் மகத்தான மாண்பு, மாசற்ற கண்ணியம், நிகரற்ற பெருமை, அளவற்ற அதிகாரம் ஆகியவற்றின் காரணத்தால் அவன் அனுமதிக்காமல் அவனிடம் பரிந்து பேசுவதற்கு முனைய மாட்டார்கள்.
அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் எவருக்காகிலும் யார்தான் பரிந்து பேச முடியும் என்று கேட்கிறான் அல்லாஹ். அவன் விரும்பியவர்களுக்கு அன்றி மற்ற எவருக்கும் இவர்கள் சிபாரிசு செய்ய மாட்டார்கள். அவனுக்கு பயந்து நடுங்கிக் கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லும் அல்லாஹ் அது யாருக்கு பயன் தரும் என்பதையும், வானங்களில் எத்தனையோ மலக்குகள் இருக்கின்றனர், எவருக்காகவும் அவர்கள் பரிந்து பேசுவது யாதொரு பயனும் அளிக்காது என்றாலும் அல்லாஹ் விரும்பி யாரை பற்றி திருப்தி அடைந்து அவன் அனுமதி கொடுக்கின்றானோ அவரை தவிர என்று சொல்கிறான் அல்லாஹ். மிக பெரியவனான அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும் முதன்மை தகுதி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இருக்கிறது. அதை ஆனந்தத்தோடு அனுமதிக்கும் அல்லாஹ் அவர்களின் பரிந்துரையை ஏற்பான். கடுகளவு ஈமான் உள்ளவர்களையும் நரகத்திலிருந்து வெளியேற்றுமாறு அல்லாஹ் சொல்வான். அவர்களும் அவர்களும் அவ்வாறே செய்வார்கள்.